Thoothukudi மாவட்டம் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் தசரா திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் நள்ளிரவு நடைபெற்றது. அதனையொட்டி விரதமிருந்த பக்தர்கள் கடலில் புனித நீராடி அம்பாளை வழிபட்டு வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் செல்வராஜ் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது காணலாம்.
உலக புகழ்பெற்ற தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் உள்ள முத்தாரம்மன் கோவில் தசரா திருவிழா என்பது கடந்த இருபத்தி மூணாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. கடந்த பத்து தினங்களாக தினமும் சாமி அம்பாளுக்கு பல்வேறு அபிஷேகங்களும் மேற்கொள்ளப்பட்டன. இரவு நேரங்களில் சாமி விழா வீதி உலாவும் நடைபெற்றது. விழாவின் பத்தாம் நாள் நிகழ்ச்சியாக இன்று தசரா திருவிழா என்பது கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக நாற்பத்தோரு நாட்கள் விரதம் இருந்த பக்தர்கள் நேரடியாக கடந்த பத்து தினங்களாக பல்வேறு வேடங்கள் அணிந்து நேரடியாக தங்களுடைய வசூலித்த காணிக்கைகளை அம்பாளுக்கு செலுத்தக்கூடிய நிகழ்ச்சி தான் நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இன்று காலையிலிருந்தே பரமசிவர், பார்வதி உள்ளிட்ட பல்வேறு வேடங்கள் அணிந்து முருகர், விநாயகர், குறவன், குரத்தி, விநாயகர், சுப்பிரமணியர், சொடலை உள்ளிட்ட பல்வேறு வேடங்கள் அணிந்தும் கோவிலுக்கு இன்று அதிகாலையிலிருந்தே லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்தவன உள்ளார்கள். மேலும் இந்த கோவில்களில் பலர் தங்களுடைய காளி வேடம் அணிந்தும் தீச்சட்டி ஏந்தியும் நேரடியாக இந்த கோவிலுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு ராஜாக்கள் போலவும் அதே போல காவல்துறை போலவும் குரங்குகள் மற்றும் கரடி போலவும் பல்வேறு வேடங்கள் அணிந்து பொதுமக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்று காலையில் அதிகாலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட்ட பிறகிலிருந்து இதே போன்ற ஒரு கூட்டம் என்பது தற்போது வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கிராமங்களில் உள்ள பொதுமக்கள் தங்கள் விரதம் இருந்து தங்கள் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துவதற்காக அம்பாளை வழிபடுவதற்காக அந்த அம்பாள் கோவிலுக்கு முன்பாக தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து தொடர்ந்து தங்களுடைய அந்த கூட்டம் என்பது அலைமோதி கொண்டிருக்கிறது. இன்று காலையிலிருந்தே தங்கள் கூட்டம் என்பது பல்வேறு வேடங்கள் அணிந்த பக்தர்கள் நேரடியாக இந்த கோவிலுக்கு வந்து சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். அதோட நேரடி நேரடி காட்சியாக நம்ம பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இதே போல இன்று இரவு சரியாக பன்னிரண்டு மணிக்கு கடற்கரையில் சூரசம்ஹாரம் என்பது நடைபெற உள்ளது. ஏனென்றால் தற்போது இங்கு வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் நேரடியாக அந்த வேடம் அணிந்து கடற்கரையில போய் குளித்துவிட்டு அதன் பிறகு கடற்கரையிலே தங்கியிருப்பார்கள். இன்று நள்ளிரவு சரியாக பன்னிரண்டு மணி அளவுக்கு அம்பாள் சிம்ம வாகனத்தில் நேரடியாக கடற்கரையை நோக்கி சென்று அங்கு கடற்கரையில வச்சு சூரசம்ஹாரம் என்பது நடைபெறும். இது தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் பல்வேறு மாநிலத்திலிருந்தும் குறிப்பாக வெளிநாடுகளிலிருந்தும் அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்தும் இந்த பக்தர்கள் நேரடியாக சாமி தரிசனத்தை மேற்கொள்வதற்காக வந்துள்ளார்கள். மேலும் அமெரிக்காவிலிருந்து வந்த ஒரு பெண்ணிடம் கேட்கும் போது இந்த இந்த திருவிழா என்பது மிக சிறப்பு வாய்ந்த திருவிழா, இதை பார்ப்பதற்காக தான் அமெரிக்காவிலிருந்து வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இது போன்ற உலக புகழ்பெற்ற அந்த முத்தாரம்மன் திருக்கோவிலில் இன்று காலையிலிருந்து தசரா திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. தொடர்ந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காவலர் தங்கள் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளார்கள். இந்த காவலர்கள் கடற்கரை மற்றும் பொதுமக்கள் வரக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் நேரடியாக சென்று தங்கள் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளார்கள். Jaya plus செய்திகளுக்காக குலசேகரப்பட்டினத்திலிருந்து ஒளிப்பதிவாளர் மாணிக்கத்துடன் செல்வராஜ்.